பிரியமானவர்களே, இந்த வாரம் மார்ச் 21, 22, 23 தேதிகளில் தினமும் மாலை 6 மணிக்கு விடுதலை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி என்கிற இடத்திலே திருப்பாக்குட்டை அண்ணா நகர் சுகர் மில் பக்கத்தில் இயேசு மீட்கிறார் சுவிசேஷ சபை போதகர் பாஸ்டர் எஸ் பால் ஜோசுவா அவர்கள் ஒரு விடுதலை கூட்டத்தை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது தினமும் மாலை 6 மணிக்கு ஆரம்பமாகிறது. பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள், வியாதியின் கொடூரத்தில் இருக்கிற, தரித்திரத்தில் இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வர முடியும் என்று சொன்னால் வந்து பங்கெடுங்கள். வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கூட்டத்தில் பங்கெடுக்க விரும்புவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே நீங்கள் வந்து இந்த கூட்டத்தை நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் விடுதலையை காண்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் அறிவிக்கிறேன்.